விடாமல் துரத்தும் Chandramukhi, பாயும் வழக்கு, தாக்கு பிடிப்பாரா நயன்தாரா? வணக்கம் செய்தி புனல் நேயர்களே. லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நடிகை நயன்தாரா அவர்கள் தமிழ் சினிமாவில் வலம் வரும் ஒரு முன்னணி நடிகை. இவர் நிறைய படங்களில் நடித்து ஹிட் கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தற்போது உள்ள முன்னணி நடிகர் அனைத்து பேருடனும் நடித்து புகழ் பெற்றவர். பாலிவுட், கோலிவுட் என அனைத்திலும் கலக்கி கொண்டிருக்கிறார். பேர் போன நடிகை என்றில்லாமல் இவர் 2 குழந்தைகளுக்கும் தாயாகவும் இருந்து வருகிறார். இவர் vignesh shivan என்ற இயக்குனரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் மற்றும் இவரது திருமண வீடியோவை படமாக வெளியிட்டார். இதன் மூலம் நிறைய பிரச்சனைகளையும் எதிர்கொண்டார். விடாமல் துரத்தும் Chandramukhi என்பது போல தற்போது நயன்தாரா அவர்கள் ஆவணப்படத்தில் Chandramukhi பட காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்த தடை கோரி பதிப்புரிமை பெற்றுள்ளது ஏபி இன்டர்நேஷனல் நிறுவனம் வழக்கு பதிந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக ஆவணப்பட தயாரிப்பு நிறுவனம் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் ஆகியவைகள் 2 வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த ஆவணப்படம் மூலமாக இன்னும் எத்தனை பிரச்சனை தான் சமாளிக்கப் போகிறார் என தெரியவில்லை. திரையில் மட்டுமல்ல, நிஜத்திலும் லேடி சூப்பர் ஸ்டார் தான் போல நயன்தாரா. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள செய்தி புனலுடன் இணைந்திடுங்கள்.